பட்டா வழக்கில் 16 வட்டாட்சியர்களுக்கு 1 மாதம் சிறை தண்டனை விதித்து பிடியாணை பிறப்பித்து சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவு. நடந்தது என்ன என்பது குறித்து விவரிக்கும் வீடியோ தொகுப்பை காணலாம் வாருங்கள்.
தாய் தமிழ் உறவுகளுக்கு இனிய வணக்கம். நம் நிலம் அது நம் உரிமை, நம் நிலம் அது நமது உயிர். இந்த ஆண்டு நாம் ஒவ்வொருவரும் இழந்த நிலத்தின் உரிமைகளை மீட்டு இருக்கும் நிலத்தின் உரிமைகளை காத்து நிச்சயமாக வெற்றி பெறுவோம். நமது Kongu news-007 நில உரிமை விழிப்புணர்வு தொடர்பான இந்த யூடியூப் சேனல்ல 127வது காணொலியாக இன்றைக்கு நாம் பதிவேற்றம் செய்கிறோம். இதற்கு முந்தைய காணொலிகள் அனைத்துமே வண்டிப்பாதை, கால்பாதை, பட்டா நிலத்தில் செல்லும் நிலவியல் வண்டிப்பாதை உள்ளிட்ட இந்த பாதைகளில் ஆக்கிரமிப்பு செய்தால் அதை அகற்றுவது எப்படி என்பது குறித்தும், சென்னை உயர்நீதிமன்றம் வரை சென்று மதுரை உயர்நீதிமன்ற கிளை வரை சென்றும் ஆக்கிரமிப்புகள் அகற்றப்பட்டது குறித்து நிறைய வீடியோக்களை கொடுத்திருக்கிறோம். அதே போல இந்த UDR பட்டா, நத்தம் பட்டாவில் ஏற்படப்பட்டுள்ள பிழைகளை எப்படி கண்டறிவது, அதை எப்படி சரி செய்வது, UDR-க்கு முந்தைய 1865 முதல் என்னென்ன ஆவணங்கள் வருவாய்த்துறையால் எந்தெந்த ஆண்டுகளில் என்னென்ன பெயர்களில் பராமரிக்கப்பட்டு வருகிறது, அவற்றையெல்லாம் எப்படி நாம வீட்டில் இருந்துகிட்டே தகவல் அறியும் உரிமை சட்டம் மூலமாக தபால் வழியாக பெறுவது என்பது குறித்தும் விரிவாக நம்ம சொல்லியிருக்கிறோம். அதே போல இந்த மோசடி ஆவணங்கள் ஏற்படுத்தப்பட்டால் பதிவுத்துறையில் புதிதாக கொண்டு வரப்பட்டுள்ள 41/2022 பிரிவு 77A கீழே மோசடி ஆவணங்களை ரத்து செய்ய முடியுமா முடியாதா என்பது குறித்து குழப்பங்கள் எல்லாம் தீர்க்கக்கூடிய வகையில் தெளிவாக வீடியோ கொடுத்திருக்கோம். குறிப்பாக இந்த 101 முதல் 126 வரை உள்ள 26 வீடியோக்கள் லிங்கை கீழே உள்ள டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்கிறோம். முழுமையாக பாருங்கள். அதையெல்லாம் பார்த்து சட்டப்படி நான் சொல்லியுள்ள கருத்துக்கள் சரியாக உள்ளதா என்பதை சரிபார்த்து நீங்கள் பயன்படுத்தி உங்கள் நில உரிமை மீட்டு வெற்றி பெறுங்கள். இதில் ஏற்படக்கூடிய எவ்விதமான நிறை குறைகளுக்கும் நானோ எனது யூடியூப் சேனல் நிர்வாகமோ எவ்வகையிலும் பொறுப்பேற்காது என்பதை தாழ்மையுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கு தமிழ்நாட்டில் உள்ள 16 வருவாய் வட்டாட்சியர்களுக்கு ஒரு மாத காலம் சிறை தண்டனை விதித்து கைது வாரண்ட் பிறப்பித்து சென்னை உயர்நீதிமன்றம் அதிரடியாக ஒரு உத்தரவை பிறப்பித்துள்ளது குறித்து விரிவாக பார்த்துள்ளோம். திருவள்ளூர் மாவட்டம் அம்பத்தூர் தாலுகாவில் மோடி அலெக்சாண்டர் என்பவர் தனது நிலத்திற்கு பட்டா வழங்க வேண்டி அம்பத்தூர் வருவாய் கோட்டாட்சியரிடம் மேல்முறையீட்டு மனுவை தாக்கல் செய்கிறார். அம்பத்தூர் வருவாய் கோட்டாட்சியர் தங்கம்மா மேத்யூ அவர்கள் இந்த வழக்கை விசாரித்து 30/4/2009 அம்பத்தூர் வருவாய் வட்டாட்சியர்கள் இந்த புலத்தின் மீது பட்டா வழங்க வேண்டி உத்தரவு பிறப்பிக்கிறார். அந்த உத்தரவின் மீது 3/6/2009 மனு தயாரித்து அம்பத்தூர் வருவாய் வட்டாட்சியரிடம் மனுதாரர் மோடி அலெக்சாண்டர் தாக்கல் செய்கிறார். அவைகள் மீது எவ்விதமான நடவடிக்கை எடுக்கல. உடனே அவர் சென்னை உயர்நீதிமன்றத்தை அணுகி ரிட் ஆஃப் மேண்டமஸ் 22910/2009 என்ற ஒரு வழக்கை தாக்கல் செய்து 30/8/2010 அந்த வழக்கின் மீது மாண்புமிகு நீதியரசர் அவர்கள் இந்த வருவாய் கோட்டாட்சியர் பட்டா மாறுதல் செய்ய வேண்டி பிறப்பித்துள்ள உத்தரவை அமல்படுத்த சொல்லி அம்பத்தூர் வருவாய் வட்டாட்சியருக்கு 6 வார காலம் கெடு விதித்து உத்தரவு பிறப்பிக்கிறார். அதே போல இதை காலம் தாழ்த்திய வருவாய் வட்டாட்சியருக்கு 10,000 ரூபாய் அபராதமும் விதித்துள்ளார். இதன் பின்னிட்டும், அதாவது வருவாய் கோட்டாட்சியர் ஏற்கனவே பட்டா மாறுதல் செய்ய சொல்லி வட்டாட்சியருக்கு உத்தரவு பிறப்பிக்கிறார். அந்த உத்தரவு நிறைவேற்றப்படவில்லை. இதனால் இவர் மாண்புமிகு சென்னை உயர்நீதிமன்றத்தில் ரிட் ஆஃப் மேண்டமஸ் தாக்கல் செய்கிறார். அந்த ரிட் ஆஃப் மேண்டமஸ்ல 6 வார காலம் டைம் பிரேம் பண்ணி அந்த 6 வார காலத்தில் பட்டா மாறுதல் சொல்லி உத்தரவு பிறப்பிக்கிறாங்க. அவற்றுக்கும் அந்த அம்பத்தூர் வருவாய் வட்டாட்சியர் எவ்விதமான நடவடிக்கையும் எடுக்காத காரணத்தால மனுதாரர் மோலி அலெக்சாண்டர் அவர்கள் contempt ஆஃப் பெட்டிஷன் 380/2010 மாண்புமிகு சென்னை உயர்நீதிமன்றத்தில் தாக்கல் செய்கிறார். அந்த வழக்கின் மீதான விசாரணை 21/12/2023 மாண்புமிகு நீதியரசர் ஐயா வேல்முருகன் அவர்கள் முன்பு வரும் பொழுது அவரும் ஒரு விரிவான உத்தரவை பிறப்பித்து 22/12/2023 கமிஷன் ஆஃப் லேண்ட் அட்மினிஸ்ட்ரேஷன் 30/8/2010 முதல் 2/1/2024 வரை அம்பத்தூர் வருவாய் வட்டாட்சியர்களாக பணியாற்றிய நபர்களுடைய லிஸ்டை நீதிமன்றத்துக்கு வழங்கும்படி உத்தரவு பிறப்பித்து அந்த உத்தரவின்படி 3/1/2024 விசாரணைக்கு வரும்போது additional advocate general ஆஜராகி 21 வருவாய் வட்டாட்சியர்கள் அந்த காலகட்டத்தில் பணியாற்றியுள்ளதாக ஒரு லிஸ்ட்டை கொடுக்கிறாரு. பின்னிட்டு இந்த வழக்கானது 5/3/2024 இந்த வழக்கு விசாரணைக்கு வரும் பொழுது இது முறைப்படியாக தாசில்தார்களுக்கு நோட்டீஸ் சர்வே செய்யப்படல. இதுல முறைப்படியாக அரசு வழக்கறிஞராக இருக்கட்டும் அல்லது அரசு கூடுதல் தலைமை வழக்கறிஞராக இருக்கட்டும் செயல்படவில்லை என்றும் இந்த நீதிமன்றத்திற்கு உதவக்கூடியவர்களாகத்தான் அரசு வழக்கறிஞர்கள் இருக்க வேண்டும், ஏழை மக்களின் நலனுக்கு நீதி பெறக்கூடிய உதவி செய்யக்கூடியவர்களாகத்தான் அரசு வழக்கறிஞர்கள் இருக்க வேண்டும். அதை விடுத்து தவறு செய்யக்கூடிய அதிகாரிகளை காப்பாற்றுவதற்காக அவர்களுக்கு பாடிகார்டாக இந்த அரசு வழக்கில் செயல்படக்கூடாது என்று சொல்லிட்டு 6/3/2024க்கு இந்த வழக்கை ஒத்துவைக்கிறாரு. 6/3/2024 இந்த கேஸ் விசாரணைக்கு வரும் பொழுது மதியம் 1:20 மணி வரை நீதியரசர்கள் காத்திருக்கிறார்கள். ஆனால் யாரும் ஆஜராகல. உடனடியாக additional advocate general video conference மூலமாக வந்து நாங்கள் இந்த வழக்கு தொடர்பாக டிவிஷனல் பெஞ்சுக்கு அப்பீலுக்கு போக இருக்கிறோம், எங்களுக்கு கால அவகாசம் வேண்டும் என்று கோருகிறார். அதற்கு 4 மணி வரை, மாலை 4 மணி வரை கால அவகாசம் அளிக்கிறார். 4 மணிக்கு மேலேயும் இது சம்பந்தமாக எவ்விதமான தகவலும் இல்லை, யாரும் ஆஜராகல. பின்னிட்டு 4 மணிக்கு மேல நீதியரசர் அவர்கள் additional advocate general சொன்ன மாதிரி எதுவுமே நீதிமன்றத்துக்கு உதவுவதாக தெரியவில்லை, இது போன்ற நடவடிக்கைகள் நீதிமன்றத்தை அதிருப்தி ஏற்படுத்துவதாக உள்ளது என்று சொல்லிட்டு இந்த கண்டெம்ப்ட் ப்ரொசஸிங் உள்ளவர்கள் எல்லாம் கிட்டத்தட்ட 2011 கண்டெம்ப்ட்ல நமக்கு கேஸ் ஃபைல் ஆயிருக்கு. கிட்டத்தட்ட 10 ஆண்டுகளாக எவ்விதமான உத்தரவும் பிறப்பிக்கல. தொடர்ந்து நீதிமன்றங்கள் சொல்லியும் கூட திரும்ப திரும்ப ஒரே உத்தரவை தாசில்தார்கள் மாறி மாறி, அதாவது டேட் மட்டும் மாத்தி போடுறாங்க, உத்தரவு அதே தான். இது இந்த நிலையெல்லாம் நீதிமன்றத்தை அவமானப்படுத்துவதாக உள்ளது. இவைகள் நாம் எவ்வகையிலும் ஏற்றுக்கொள்ள முடியாது. அதே போல இன்றைக்கு இந்த தாசில்தார்கள் எல்லாம் நீதிமன்றத்தினுடைய வெளிப்புறத்தில் ஆஜராகி இருக்கிறாங்க. அது வீடியோ ஃபுட்டேஜ் மூலமாக தெரிய வருவதற்கான ஆதாரம் நம்மிடம் உள்ளது. அவர்கள் நாங்கள் நீதிமன்ற விசாரணைக்கு அழைக்கும் பொழுது உள்ள யாருமே ஆஜராகவில்லை. இது நீதிமன்றத்தை பெரும் அதிர்ச்சிக்குள்ளாக்கியுள்ளது. அதனால் இவர்களுக்கு பனிஷ்மெண்ட் வழங்குறத தவிர எனக்கு வேற வழியே தெரியவில்லை என்று சொல்லிட்டு இந்த 16 தாசில்தார்களையும் உடனடியாக கைது செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தணும். அவர்களுக்கு ஒரு மாத கால சிறை தண்டனை விதிப்பதாக சொல்லி அந்த கைது வாரண்ட்டை சென்னை மாநகராட்சி ஆணையர் உட்பட, அதாவது குறிப்பாக இந்த தாசில்தார் எந்தெந்த முகவரிகள் வசித்துக் கொண்டிருக்கிறார்களோ அந்தந்த பகுதியுடைய காவல் ஆணையர்கள் அல்லது மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர்களுக்கு இந்த உத்தரவை விரிவாக ஒவ்வொரு மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் ஆணையாளர்களுக்கு பிறப்பித்து பின்னிட்டு தலைமைச் செயலாளர் அவர்கள் இவர்கள் மீது துறை ரீதியான நடவடிக்கை எடுத்து அந்த ஃபைலை இங்க தாக்கல் செய்யணும் கடுமையான உத்தரவை பிறப்பித்துள்ளார். இவர் உத்தரவு பிறப்பித்த சில நிமிடங்களில் இந்த வழக்கு தொடர்பாக இரு நபர் அமர்வுல மேல்முறையீடு செய்துள்ளதாகவும் அந்த மேல்முறையீட்டின்படி விசாரணை நடைபெறும் என்று சொல்லி இந்த வழக்கு முடிக்கிறாங்க. 7/3/2024 இரு நபர் பெஞ்சில் இந்த வழக்கு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டு என்ன தீர்ப்பு வழங்கப்பட்டது? ஏற்கனவே நீதியரசர் ஐயா வேல்முருகன் அவர்கள் அதிரடியாக வழங்கிய அந்த தீர்ப்பின்படி இவர்களெல்லாம் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டார்களா அல்லது விடுதலை செய்யப்பட்டார்களா என்பது குறித்து அடுத்தடுத்த வீடியோக்கள் விரிவாக பார்க்க இருக்கிறோம். அதாவது ஒரு வருவாய் கோட்டாட்சியர் உத்தரவுக்கு அடிபணியாமல், ஒரு நீதிமன்ற உத்தரவுக்கு அடிபணியாமல், நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு தாக்கல் செய்தும் அந்த உத்தரவுக்கும் அடிபணியாமல் வருவாய் வட்டாட்சியர்கள் தனி ராஜாங்கம் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இதற்கு தமிழ்நாடு அரசு துணையாக போய் கொண்டிருப்பதுதான் மிக வேதனையாக உள்ளது. அதாவது வட்டாட்சியர்கள் தவறு செய்யும் பொழுது அந்த தவறை திருத்துவதற்கு அல்லது திருந்தாத அதிகாரிகளுக்கு பனிஷ்மெண்ட் வழங்கக்கூடியதாகத்தான் அரசாங்கம் இருக்க வேண்டும். அரசாங்கம் என்பது மக்களுக்காக செயல்படக்கூடியதாக தான் இருக்கணும். ஒரு additional advocate ஜெனரலாக இருக்கட்டும், கவர்மெண்ட் லீடராக இருக்கட்டும், அரசு வரி பணத்திலிருந்து ஒவ்வொரு வழக்குக்கும் சம்பளமாக பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் மக்களுக்காக செயல்பட வேண்டும் ஒழிய இது போன்ற அதிகாரிகளை காப்பாற்றுவதற்காக செயல்படுவது எவ்வகையிலும் ஏற்றுக்கொள்ள முடியாது. இதையே தான் நீதியரசர் அவர்களும் நீதிமன்றத்தில் சொல்லியிருக்காங்க. தொடர்ந்து இது போன்ற வீடியோக்கள் அடுத்தடுத்து பார்க்க இருக்கிறோம். நன்றி.